அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ராசி பலன் வந்து பார்த்திங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த விருச்சிக ராசி அப்படின்றது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வருது. ஸோ இந்த ராசிக்கு அதிபதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானே வருவார். சரிங்களா? இந்த ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்னா விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் குருவோட நட்சத்திரம் இருக்கும். அதுக்கடுத்து சனியினோட நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இருக்கும். அது கடைசியாக வந்து கேட்டை புதனோட நட்சத்திரமும் இந்த இதில் இருக்கும். சரிங்களா? இது வந்து காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு ஆகும். இது வந்து ராசியில் வந்து வந்து இதுவும் வந்து ஒரு ஊமை ராசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இது வந்து நீர் ராசி, இதை வந்து உங்களுக்கு மோட்ச ராசியும் கூட. அதே மாதிரி இந்த ராசி தன்மையில் சாராமல் இது வந்து சிரம் ராசி, அதாவது சிரம் அப்படின்னு ஒரு நிலைய ஸ்டெடியானது, அந்த மாதிரி ராசி தன்மை தான் இந்த விருச்சிக ராசி. அப்போது இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருப்பாங்க, ஒரு நடுநிலைமை அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஒரு சீரான தன்மைன்னு சொல்லலாம், ஒரு அதாவது மனம் வந்து ஒரு ஸ்டெடியான மைண்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவர்களோட குணம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தோற்றம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு சிலர் உயரமாகவும் இருப்பாங்க, ஒரு சிலர் குறைவாகவும் இருப்பாங்க. நடுத்தர உயரத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, மாநிறமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம், அழகும் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா படிப்பில் வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கும், அதுக்கப்புறம் படித்த முன்னேறத்தில் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். நல்ல திறமையானவர்கள் சொல்லலாம். தைரியம் செவ்வாயினோட வீடாக இருக்கிறதுனால இவர்கள் வந்து தைரியம் மிக்கவர்கள், துணிச்சல் அதிகமாக இருக்கும், கம்பீரமாக இருக்கும். அதாவது ஆளுமை திறன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண்களாக இருந்தால் கூட அந்த ஆண்மைன்ற அந்த வீரம் கம்பீரம் இதெல்லாம் வந்து நி நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இது வந்து ஒரு நீர் ராசி அப்படின்றதுனால கூட இது வந்து ஒரு பெண் ராசியும் கூட. அப்படியும் பார்க்கச்சே வந்து இவர்கள் பெண்மை இதுவாக இருக்கும். ஆனால் ஒரு ந எந்த ஒரு இதுலேயும் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை, செயல்கள் எல்லாமே ஒரு நல்ல இது, நல்ல தைரியம் மிக்க, நல்ல படிப்பு, நல்ல இது உத்தியோகம் எல்லாமே வந்து ஒரு நல்ல நல்ல விதத்துலேயே தான் இந்த இந்த குண இதில் பிறந்தவர்கள், இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அவங்க செயல்களில் இது நம்பிக்கை, தைரியம், அதே மாதிரி ஊ மற்றவர்கள் ஊக்குவிக்கும் தன்மை, எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை, இதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் நம்ம சொல்லலாம். விளையாட்டுத்துறையில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவங்க அதுலேயே நிறைய பேர் சாதித்தவங்க கூட இருப்பாங்க இந்த விளை இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்கள் குணநலம் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து இரக்க குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து யாரோட வம்புக்கும் இவங்க போக மாட்டாங்க, இவங்க வம்புக்கு யாராவது வந்தாலும் விட்டு விட மாட்டாங்க. இவங்க வந்து ப ப பாசமிக்கவர்கள், எல்லாருக்கும் நல்ல உதவும் மனப்பான்மை இருக்கும், தாய் தந்தையரை போற்றி வளர்ப்பார்கள் சொல்லலாம். ஆனால் இவர்கள் கோவம் வந்துச்சு அப்படின்னா இவர்கள்கிட்ட வாங்கி கட்டாங்கன்னா வே அதாவது இது வந்து தேள் அந்த ராசியினோட இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேள். அதை மாதிரி இவர்கள் திட்டும் போது கோபத்தில் ஏதாவது திட்டினாங்கன்னா அதாவது நறுக்குன்னு தேள் கொட்டுற மாதிரி தான் வார்த்தைகள் வெளியே வரும். ஸோ அதனால் இவங்கக்கிட்ட கோபமாக ஏதாவது இவங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கணும்னு நினச்சா முடியாது. இவங்க வந்து அதே மாதிரி வந்து இவர்கள் போராடி ஜெயிக்கக்கூடிய வெற்றியாளர்கள் கூட நம்ம சொல்லலாம். இவங்ககிட்ட வந்து மல்லு கட்டவும் ஏற முடியாது. மல்லு கட்டினாங்க அப்படின்னா அவங்க விபரீத தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இவங்க அதாவது நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர் கூட சொல்லலாம். அத்தகைய குணம் படைத்தவர்கள். நல்ல த நம்பிக்கை, எல்லாருக்கும் நல்ல உதவும் மனப்பான்மை நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது கருணை, அன்பு, பாசம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து செவ்வாயினோட இருக்கிறதுல கோபம், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து இவங்களோட கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சுய கௌரவத்தை மிக்கவர்களாக இருப்பாங்க. அதனால் இவங்க கௌரவத்தை யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதே ம மற்றவங்கள மன்னிக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணி அவங்கள வழி நடத்தவும் செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா கூட இறங்கி அவங்களுக்கு உதவி உதவி செய்து அவங்களுடைய கஷ்டத்தை போக்கிறதுக்கு என்ன நம்மளால் என்ன முடியுமோ அதையும் செய்ய அந்த ஒரு பரந்த மனப்பான்மை இவங்கக்கிட்ட இருக்கும். அதெல்லாம் வந்து இவங்களோட குணநலங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு நாள் இவங்க அது செயல்களை கூட ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கும், சீரான இதுவாக இருக்கும். அந்த இவங்க வந்து பொய் சொல்ல மாட்டாங்க அந்தளவுக்கு. ஓகேங்களா? நன்மையே அதிகமாக செய்வாங்க, பகைவரையும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஒரு தயாள குணம் இவங்க கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி இவங்களை யாராவது ப ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு பொறுக்காது, வச்சு செஞ்சிருவாங்க. அதனால் அந்த விஷயத்தில் வந்து இவங்க சுயநலம் மிக்கவர்களும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் இவர்கள் வந்து குடும்பத்துக்கு முக்கிய இதுவாக கொடுப்பாங்க. குடும்பத்து மேலே நல்ல பாசம் இதெல்லாம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. எல்லா தெய்வ நம்பிக்கையெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. இந்த சில பேர் வந்து இந்த மா இது மாந்திரிகம் இந்த இதிலோட கூட இருக்கவங்களும் இருப்பாங்க, ஜோதிடர்கள் இந்த மாதிரி. அதுமாதிரி நல்லா ப புலனாய்வுத்துறை இதெல்லாம் இவங்களுக்கு இது. அதாவது என்ன சொன்னால் போலீஸ் மைண்ட் போலீஸ் மைண்டு கூட சொல்லுவாங்க. ஒருத்தர் தப்பு செய்தால் போலீஸ்காரன் எப்படி கிராஸ் கொஸ்டின் கேட்பானோ அதை மாதிரி இவங்கக்கிட்ட யாராவது மாட்டினாங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்க. அந்த கேள்வி ஒருத்தர்கிட்ட எப்படி கேள்வி பதிலில் எப்படி வாங்கணுன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிடும். நோண்டி நோண்டி வே எடுத்துருவாங்க. கரெக்டாக வார்த்தையை பிடுங்கி அவங்க வாயாலே அவங்க உண்மையை வர வச்சுருவாங்க. ஸோ அத்த அதில் வந்து இவர்கள் வல்லவர்கள் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இவர்களோட குணநலங்கள் சொல்லலாம். படிப்புன்னு பார்த்தா இவர்கள் நல்ல படிப்பு இதெல்லாம் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து படிப்பில் தடை இருக்கும். தடை இருந்தாலும் நல்ல இது படிப்பாங்க. இவங்க வந்து படிப்புன்னு பார்க்கச்சே இவங்களுக்கு வந்து எப்படின்னா இவர்கள் வந்து இந்த இது என்ன சொல்கிறது கல் ப்ரொஃபஸர்ஸு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் லெக்சரர்ஸு அந்த மாதிரி கோர்ஸ், அதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட தொழில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினியரிங் படிப்பாங்க, இரும்பு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி இதில் படிப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா கப்பல், இந்த மரைன் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி படிப்பு படித்தவங்க இருப்பாங்க. டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயினோட இருக்கிறதுனால டாக்டர்ஸ், மருத்துவர், அறுவை சிகிச்சை செய்யும் நிபுணர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்க அந்த ஆடிட்டர்ஸ் இதெல்லாம் கூட இந்த இதில் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து படிப்பு வந்து இவங்களுக்கு பின்னாடி வந்து இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு இது வந்து இந்த விருச்சிக ராசிக்கிட்ட படிப்பில் ஒரு நல்ல இதுன்னு சொல்ல கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இவர்களுடைய மன வாழ்க்கைன்னு பார்த்தோம். இவருக்கு மன வாழ்க்கையை பார்த்தோன்னா இவர்கள் நல்ல வாழ்க்கை துணையே அமையும். சுக்கிரனோட அம்சம் அந்த இதில் இருக்க நல்ல வாழ்க்கை துணையே அமையும். இவர்கள் வந்து பொருளா அதாவது ம திருப்திகரமான மன வாழ்க்கைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து ஒரு சில சருக்கங்கள் இருக்கலாம் அப்படின்னா கூட நடுத்த வயதுக்கு நல்ல ஒரு உயரிய நிலையை அடைவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுடைய லைஃப் பண்ண இவங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வருவாங்க. இவர்கள் அதே மாதிரி குடும்பம்னு பார்க்கச்சே இவர்கள் வந்து எப்படின்னா வரவுக்கேற்ற செலவு செய்வார்கள். அந்த மாதிரி லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருப்பாங்க. இவர்களுக்கு அந்த லைஃப் பார்ட்னர்ஸ் மன வாழ்க்கையில் வந்து இவங்க லைஃப் பார்ட்னர்ஸ் அமைஞ்ச உடனே தான் இவங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும். செவ்வாயினோட இதுவும் இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த இது வந்து நிச்சயமாக கிடைக்கும் நம்ம சொல்லலாம். ஓகேங்க. நல்ல திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க. குடும்ப பாங்கு நல்ல குடும்ப பாங்கோடு இருக்குவாங்க. அதே மாதிரி வந்து நல்ல பிள்ளைகள் நல்லா வளர்த்து ஒரு நல்ல நம்ம நல்ல மன வாழ்க்கை இருக்கிறது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஒரு சில தேற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் இவர்கள் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு வாழ்வாங்க. நிதானித்து முடிவெடுத்து அந்த இதை வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து டக்குன்னு எடுத்தேன் கவுத்தேன்னு பண்ண மாட்டாங்க. அதை வந்து நீ எப்படி அந்த பிரச்சனைக்கான ஆணிவேர் என்ன அதை கண்டுபிடிச்சி அதை தீர்வு செய்து அதற்கு விளக்கம் கண்டு தீர்வு கண்டு அதில் வெற்றி காண்பார்கள். அதனால தான் இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து சருக்கங்கள் இருக்கும், பிரிவினை இருக்கும். இருந்தாலும் அதையும் வந்து இவங்க சமாளித்து வெளியே வந்து ஒரு திருப்திகரமான மன வாழ்க்கை இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு இது இருக்க தான் செய்யும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையிலே வந்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஆனால் ஒரு பிற்பட்ட வாழ்க்கைன்றது இவங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் லைஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் வரைச்ச இவர் ஒரு உயரிய நிலை, நல்ல அந்தஸ்து, நல்ல பேர் எல்லாமே இருக்கும், எல்லாமே ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்கன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொருளாதாரம் பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பொருளாதாரத்தில் ஒரு மந்த நிலையே இருக்கும். இவங்களுக்கு ச சருக்கங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். நடுத்தர வயதில் கொஞ்சம் அது குறையும். அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக முன்னேற்றங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே போனாங்களே வந்து இவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த ஒரு சருக்கங்கள் எல்லாம் கூட ஒரு நல்ல ஏற்றமே இருக்கும்னு சொல்லலாம். சேமிக்கும் இதுவும் இருக்கும். ஸோ சேமிச்சிருக்கு பிற்கால வாழ்க்கைக்கு அது இவருக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். பொருளாதாரத்தில் இதுக்கு நல்ல இது இருக்கும். கடன்கள் அந்த அளவுக்கு வந்து இவங்க வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்க தான் செய்யும் அவங்களுக்கு. அதனால் அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். பட் இருந்தாலும் அதையும் சமாளிச்சுட்டு வந்துடுவாங்க அவங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சமயோஜித புத்தியும் இருக்குது. ஸோ அதனால் அந்த பொருளாதாரத்தில் வந்து ஆரம்பத்தில் கஷ்டங்கள் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் ஒரு சீரான பொருளாதார நிலைன்றது இவங்க வாழ்க்கையில் இருக்குன்றது சொல்லலாம். நம்ம பிற்பகுதியான வாழ்க்கை வந்து இவருக்கு சிறப்பாகவே இருக்கும் நம்ம சொல்லலாம். அதேமாதிரி தொழில் தொழில் பார்த்தோன்னா இவர்கள் செய்யும் தொழில் அப்படின்னா சந்திரன் வந்து இவங்க ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திர சாரத்தின் அடிப்படையிலேயே வந்து இவங்க தொழில் அமையுன்றது கூட நம்ம சொல்லலாம் ஒரு சிலருக்கு. அதாவது என்ன சொல்லலாம், இப்போ இதில் வந்து விசாகன்றோம். ஸோ விசாக நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படின்னா இவர்கள் வந்து ஆசிரியர் பணி, இல்லை கட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது என்ன சொல்கிறது, இந்த ஜோதிடர் பணியாக இருப்பாங்க. இல்லை வந்து ச உணவு சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி துறையில் இருக்கிறதுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆன்மீகம் அந்த மாதிரி இதில் சிறந்த விளங்குபவராக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இல்லை அனுஷம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து அயன இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கனரக வாகனங்கள் தயாரி அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. அரசு அலுவலகங்களாக இருந்தால் கூட கனரக வாகனங்கள் இருக்கும், அந்த இதில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து போலீஸு, இராணுவம் அந்த மாதிரி துறையிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லாத வந்து ஃபினான்ஷியல் அக்கௌண்ட்ஸ், அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது சனின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொடர்பு உள்ள, அதாவது சமுதாயம் தம் சம்மந்தப்பட்ட தொ தொழில்களில் இருப்பாங்க நிறைய பேர் கூட நம்ம சொல்லலாம் அவங்கள. அதே மாதிரி இப்போ அதே வந்து இப்போ புதனோட இதில் இருக்குது அப்படின்னா இவங்க வந்து இன்ஜினியர், இந்த அறிவு சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட் சொல்கிறேன், scientist, banking sectors, I T banking செக்டார்ஸில் இருக்கலாம், ஃபினான்ஷியல் அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி இதில், ஜோதிடர்கள். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த இது அந்த சந்திரன் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும். விளையாட்டுத்துறையிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் இராணுவம் போலீஸ்லேயும் யூனிஃபார்ம் சர்வீஸும் செவ்வாயும் இருக்கிறதுனால யூனிஃபார்ம் சர்வீஸ்லேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொழிலில் வந்து நல்லாவே இருக்கும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் தொழிலில் வந்து ஒரு இவங்க அது காலபுருஷன் எட்டுன்றப்போ தொழிலில் வந்து ஒரு சில சங்கடங்கள் பிரச்சனைகள் இவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால் எங்கே இருந்தாலும் அதான் அதை வந்து அதே வந்து இவங்களுக்கு வந்து வெற்றிப்படியாக அமையும். எப்பயுமே ஒரு சோதனையை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் சாதனையே செய்ய முடியும் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இவர்கள் வா வா இதில் உயர்றதுக்கு, அதாவது வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி எந்த ஒரு இதுலேயும் இவர்கள் உயர வேண்டும் என்று நினைக்கும் போது இவர்கள் வந்து ஒரு சில போராட்டங்களை சந்திக்கவே செய்யும். இது வந்து விருச்சிக ராசிக்கு உடன் பிறந்தவர் கூட நம்ம சொல்லலாம். அதனால் அதை ஆனால் அதில் வந்து வெற்றி காண்பார்கள்ன்றது தான் இது. அதாவது சொல்லுவாங்களே, ஃபஸ்ட்டு யார் ஓடுறாங்கன்றல கடைசியாக யார் ஃபஸ்ட்டு வராங்கன்றது தான் முக்கியன்றோம் இல்லையா? அதே மாதிரி தான் இவர்கள். அதனால் ஆரம்பத்தில் வந்து இவர்கள் ஒரு சில க சங்கடங்கள் போராட்டங்கள் சந்தித்தாலும் வெற்றியை காண்பார்கள் அப்படின்றதுல தொழிலையும் சரி எந்த ஒரு இதுலேயும் அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இந்த இவர்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம். புத்திர பாக்கியம் பார்த்தோம் அப்படின்னா புத்திரர்கள் வந்து ஒரு நல்ல விதமான புத்திரர்களே அமைவார்கள்ன்றதுல புத்திரமும் சரி குடும்பமும் சரி ரெண்டுமே வந்து இவர்களுக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். படித்த ம இது மக்களை லைஃப் பார்ட்னர்ஸ் அமைவாங்க. நல்ல பிள்ளைகள் தெய்வ அனுகூலத்தோடு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அவர்கள் வளர வளர இவர்களுடைய வாழ்க்கை தரையிலும் முன்னேற்றம் எல்லாத்துலேயும் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு அடைய அதிகமாக பெண் பிள்ளைகளே பிறக்கும்ன்றது வந்து ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாத இவர்கள் வந்து பார்த்தா பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்ற மாதிரி இவர்கள் பிள்ளைகளால் இவருக்கு ஒரு நல்ல பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம் புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி இவர்களுக்கு இப்போ நோய்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் நரம்பு பிரச்சனை வரும். அதே தலையில் பிரச்சனைகளும், தலைவலி இல்லை ஸ்ட்ரோக்கு, சைனஸ்ஸு, இந்த மாதிரி சளி தொல்லைகள் வரும் உங்களுக்கு. இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மெயினாக வந்து ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது சார். காயங்கள், தழும்புகள். ஏன்னா இது வந்து நெருப்பு ராசி, இந்த ராசி செவ்வாயினோட இது செவ்வாயின்றப்போ நெருப்பு உஷ்ணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வந்து உங்களுக்கு நீர் ராசி வர்றதுனால வந்து காயங்கள் சில அந்த மாதிரி இதில் தழும்புகள், காயங்கள், ஒரு சர்ஜரி எப்படின்னாலும் இவங்க இதில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு நோய்கள். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து என்ன சாப்பிட்லாம்னா உணவு வகையில் ஒரு சில மாற்றங்கள் இவங்க செய்துக்கிறாங்க அப்படின்னா நல்லதுன்னு சொல்லலாம். உணவு வகைகள் அப்படின்றப்போ என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு அடிஷ்னலாக சொன்னால் கீரை வகைகள் சேர்த்துக்கலாம், சிகப்பு முள்ளங்கி சேர்த்துக்கலாம், வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும், கோஸு சிவ சிவப்பு சிகப்பு கலர் கோஸ் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காலிஃப்ளவர், நாவல் பழம், முந்திரி பழம் இதெல்லாம் வந்து இவங்க சேர்த்துக்கினாங்க அப்படின்னா ஒரு நல்ல உடல் சத்துக்கு சத்துள்ள உணவுகளாக இருக்கும். உடம்புக்கு வந்து இவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு குறைவு வந்து பிரச்சனைகள் இருக்க வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், நாட்கள் இதெல்லாம் என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இவங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்பது, பத்து, பதினொன்று இது வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக அமையும்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட நிறம் சொன்னோம் அப்படின்னா சிவப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட கிழமைகள் சொன்னோம் அப்படின்னா ஏற்ற கிழமைகள்னால் செவ்வாயும் வியாழக்கிழமையும் அவங்களுக்கு ஏற்ற கிழமையாக இருக்கும். திசை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா தெற்கு திசை அவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னா முருகர். ஸோ வைத்தீஸ்வரன் கோயில் இவங்க ஒரு வாட்டி போய் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை மன வாழ்க்கையில் எல்லா விதத்தையும் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை தருன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த அந்த ராசி இது வரைக்கும் உங்களுடைய பொதுவாக பார்த்தோம். இந்த பந்த இந்த ராசியை வச்சு பன்னெண்டு ராசியில் எப்படி அப்படின்றத ஒரு ஒரு பாவமாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து விருச்சிக ராசி சொன்னோம். ஸோ விருச்சிக ராசி அப்படின்றப்போ இது வந்து காலபுருஷன் எட்டு எட்டுன்றப்போ இவங்களுக்கே வந்து இவங்களோட ஆயில் நீண்ட ஆயில் இருக்கும், அதில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது செவ்வாயினோட ஆதிக்கம் இருக்கிறதுனால கோபம், பிடிவாத குணம் இருக்கும், தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை நிறைய இருக்கும், துணிச்சல், அசாட்டு த அசாட்டு துணிச்சல் சொல்கிறோம்ல, அது மாதிரி தை துணிச்சல் எல்லாமே இருக்கும். செய்யும் செயலில் வந்து வெற்றி காணும், போராடினா அதை ஜெயிச்சு காட்டணுன்ற ஒரு இது இருக்கும். கௌரவம் வைப்பாங்க இவங்க, ஈகோ இருக்கும் இவங்களுக்கு ஒரு சமயத்தில். அதனால் இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்கக்கிட்ட இருக்க இயற்கையான குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்கக்கிட்ட யாராவது ப சாது பேச்சு சாமர்த்தியம் ஆயிடுச்சு, இவங்க பேச்சு சாமர்த்தியமாக இருக்கும். இவங்ககிட்ட பணிவாக போனால் காரியம் சாதிச்சிடலாம். இல்லை க கத்தி எடுத்தோம் அப்படின்னா அவனுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களை எல்லாருக்கும் நன்மையும் செய்வாங்க. அதே மாதிரி இவங்க வந்து மற்றவங்க இவங்க திட்டினா கூட வந்து இதுக்கு பொருட்படுத்த மாட்டாங்க, சமயம் பார்த்து அதை செய்திருவாங்க வச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் இவங்கக்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஈகோ இவங்கக்கிட்ட இருக்கும். படிப்பு நல்ல படிப்பு நல்லா சொல்லலாம், நல்ல ஒரு இது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க ரெண்டாம் இடம் பார்த்தோம் அப்படின்னா குரு. ஸோ இது வந்து தனுசு ராசி வரும். ஸோ குருன்றப்ப குடும்பம்ன்றப்ப நல்ல குடும்பம் அமையும். வாழ்க்கையில் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சில தக நிகழ்வுகள் இவங்க மனசை பாதித்தாலும் ஒரு பிற்பட்ட வாழ்க்கை அப்படின்னு ஒரு நல்ல குடும்பம் அமையும்ன்றதுல எந்த வித சந்தமும் சந்த இதுவும் சந்தேகமும் இல்லை. குடும்பம் நல்லாவே அமையும் இவங்களுக்கு. வாக்கு இவங்க வாக்கு சுத்தமாக ந வாக்கு சுத்தம் இவங்க கிட்டே இருக்கும். குருவோட இருக்கிறதுனால நல்ல வாக்கு இருக்கும், இவங்க வாக்கு பலிதமாக இருக்கும். ஸோ இதில் வந்து நல்லா படித்து முன்னே படிப்பு இவங்களுக்கு தடைப்பட்டாலும் நல்ல படிப்புங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் பணம் எல்லாமே வந்து ஒரு நிலையான இதில் இருக்குன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு வந்து முற்போக்கு சிந்தனையாளர்கள் கூட இவங்க சொல்லுவாங்க. வாழ்வில் இன்றைய காலகட்டத்துக்கு எப்படிப்பட்ட நடைமுறைக்கு ஏற்ற இவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் பார்த்தாலே இன்றைய நடைமுறைக்கு ஏற்ற மாதிரியே தான் இவங்களுடைய செயல்கள் எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். குடும்பம் நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் எல்லாமே இருக்குன்ற எந்த வித சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வீடு வண்டி வாகன யோகம் இவங்களுக்கு இருக்குது. செவ்வாயும் இருக்குது, குருவும் இருக்குது, நிச்சயமாக இவர்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மூன்று நான்கு பார்த்தா ரெண்டுமே வந்து சனி பகவான், மகரம் கும்பம் ரெண்டுமே வந்து சனி பகவான் வர்றார். ஸோ சனி பகவான் வச்சு இவர்கள் முயற்சியில் வந்து சுய முயற்சி ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதுலேயும் வந்து இவர்கள் வந்து வெற்றியை காண்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு சனி பகவானோட கதை சனி பகவான் மந்தமாக அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். Slow and steady win the race. ஏன்னா இது வந்து ஸ்திர ராசியும் ஸ்திரத்தன்மையோடு இருக்கும், மெதுவாக தான் வளர்ச்சி வரும். ஸோ அதனால் இவர்கள் வாழ்க்கை வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக வளர வளர இவர்கள் தான் சொன்ன இவர்கள் பிள்ளைகள் வளர வளர வாழ்க்கையை நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் அப்படின்னு நம்ம சொன்னேன். நாளுக்கும் அவரே வர்றதுனால இவங்க பூர்வீகத்துலேருந்து வேறு ஒரு வீடு வண்டி இதில் வந்து ஒரு கட்டின வீடு அந்த மாதிரி இதில் இவங்க வாங்கினாங்க அப்படின்றப்போ ஒரு நல்ல ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு நல்ல இது வசதி எல்லாமே வந்து கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோகங்கள் இருக்குது. சனியினோட இருக்கிறதுனால கொஞ்சம் சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் நிச்சயமாக உண்டுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தும் பார்த்தா ஐந்தும் வந்து குரு பகவான் மீனம். ஸோ குரு புத்திர பாக்கியத்துலேயும் அவர் தான். ஸோ கு குருவே தான் புத்திரக்காரன்னு வரார். ஸோ புத்திரர்கள் விஷயத்தில் நன்மைகள் அதிகமாக நல்ல புத்திரர்கள் பிறப்பாங்கன்ற எந்தவித சந்தேகமும் இல்லை. அதான் சொன்னேன் முன்னாடியே இவர்கள் பேர் சொல்லும் பிள்ளையாக இருப்பாங்கன்னு. இவர்கள் பிள்ளைகள் வளர வளர இவர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தெய்வ அனுகூலம் பெற்ற பிள்ளைகளாக இருப்பார்கள். அதேமாரி அந்த பிள்ளைகளால் இவருக்கு பேர் புகழெல்லாம் சேருன்றதும் எந்தவித சந்தேகம் இல்லை நம்ம சொல்லலாம். இப்போ ஆறு பார்த்தோம்னா அதுவும் வந்து செவ்வாய். ஸோ இவங்க லக்னாதிபதியே இங்கே, அதாவது இங்கே ராசியாதிபதியே இங்கே இவரை ஆறுக்கும் வர்றார். ஸோ ஆறுக்குன்னு வச்சா ஆறு நம்ம கடன் நோய் தொல்லை. அதான் சொன்னால் இதில் கடன்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நோய்கள் நம்ம சொன்ன முன்னாடி என்ன என்ன நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிரிகளால் சில தொல்லைகளை இவங்க எதிரிகளை ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதில் எந்த வித ஏன்னா இவர்கள் வந்து பிடிவாத குணம் அதிகம் அவங்களுக்கு. செவ்வாய் வந்து ஆக்ரோஷம் எல்லாமே இருக்கும். அதனால் எல்லாம் ஒரு எதிர்ப்பு தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அதுலேயும் ஜெயிச்சு காமிச்சிருவாங்கன்றதுல சந்தேகம் இல்லை நம்ம சொல்லலாம். ஸோ தொழிலே வந்து அதான் சொன்னேன், இவங்க தொழிலே வந்து இவங்க எந்த இடத்துல வேலை செய்தாலும் ஆறு வந்து உத்தியோகத்தையும் குறிக்கும் ஆறாம் இடம் அப்படின்றப்போ. ஸோ அந்த இடத்துல வரைச்ச வந்து இவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். அதையும் இவங்க ஆனால் அதே வந்து இவங்களுக்கு வெற்றியின் பாதையாக அமையுன்றதுல சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதேமாதிரி ஏழுன்னு பார்த்தோன்னா சுக்கிர பகவான். ஸோ இது வந்து இவங்களுக்கு கலத்தரசனம். அதான் கலத்திரம்னா ஒய்ஃபு அதான் சொன்னேன் அதான் சொன்னேன் இவர் நல்ல விதமான நல்ல மனைவி அமைவார்கள்ன்ற எந்த வித சந்தேகமும் இல்லை. நம்ம முன்னாடியே சொன்னதாக தான் மன வாழ்க்கை சிறந்ததாகவே இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சிலருக்கு ஆறாம் வயசு இளம் வயதுலேயும் கிடக்கும், ஒரு சிலருக்கு வந்து லேட் மேரேஜ் நடக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எதுவாக இருந்தாலும் எந்த விதத்துலையும் பிள்ளைகள் விஷயத்தை இவங்க எந்த வித பாக்கிய குறைவுகள் இருக்காது. நல்ல பிள்ளைகள், நல்ல வ மன வாழ்க்கை அமையும், நல்ல நண்பர்கள் துணை இருக்கும். இவர்கள் வந்து ஒரு சில சமயத்தில் வந்து நண்பர்களாலேயும் ஒரு சில பிரச்சனைகள் ஒரு சில காலகட்டங்களில் இருக்க செய்யும். பட் இருந்தால் அதையும் பொருட்படுத்தாமல் மேலே வருவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு எதிரிகள் பார்த்தா இவர்களே தான் இருப்பாங்க. இவங்களுடைய கோபம், இவங்களுடைய பிடிவாத குணம், இதே வந்து இவங்களுக்கு ஒரு சில சமயத்தில் ஒரு எதிரிகளை உருவாக்குறதுக்கான காரணங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு எட்டு பார்த்தா எட்டாம் இடம் பார்த்தோன்னா அது புதனோட வீடாகுது. ஸோ புதன் அப்போ செவ்வாய் புதன் அப்போ அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னோம். ஸோ அதில் வச்சு அவங்களுக்கு அதனால தான் சொன்னேன், படிப்பு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு கோர்ட்டு வழக்கு வச்சுட்டு ஒரு சில கண்டங்கள் இவங்களுக்கு இருக்க தான் செய்யும். வம்பு வழக்கு அந்த தசாபுத்திகளை கடக்கும்போது இவர்கள் அதை மாதிரி சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு இருக்கும். டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணாங்கன்னா அதனால் பிரச்சனைகள் வரும் இவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை இவங்க கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்குறதுல இவங்க மெயினாக கவனமாக இருக்கணும். ஏன்னா பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களால இவங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். ஓகேங்களா? அதனால் அந்த விஷயத்தை இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்பது பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர் பாக்யஸ்தானம், அது வந்து அங்கே சந்திரனோட வீடு. ஸோ சந்திரன், அந்த சந்திரன் வந்து இந்த ராசியில தான் வந்து நீச்சமாக வர்றார். அப்படி பார்க்கச்சே வந்து பாக்கியங்கள் தாய் மூலியம் ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் தாய் பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் பிரிந்து வாழ்வார்கள். அந்த இதில் இருந்தாலும் பாக்கியத்துக்கு ஒரு சில குறைகள் அப்பப்போ இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் அது நிரந்தரமானதல்ல. அவர்கள் வாழ்க்கை தரம் உயர உயர வந்து அது ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சுகபாகியம் சௌபாகியம் எல்லாமே வந்து நிறைந்தவர்களாக இருப்பாங்கன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்து பார்த்தோம் சூரியன் சிம்மம். ஸோ அதான் தொழில் ஸ்தானம் சொன்னேன். இவர்கள் தொழில் வந்து உங்களுக்கு அதுதான் நம்ம என்ன சொன்னால் ஒரு சில அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் ஆன்மீக இதை லெக்சரர்ஸு ப்ரொஃபஸர்ஸு அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. ஒரு நிலையான தொழில்ன்றது இவங்களுக்கு இருக்கும். அந்த நிலையான தொழில் இருந்தாலும் அது சில சங்கடங்கள் இவங்க சந்திப்பாங்க. முன்னாடி நான் அதுதான் நான் சொன்னேன். இவங்க சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட இவர்கள் வந்து எந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம்னா அரசு தரகு கமிஷன் அந்த மாதிரி தொழில்கள் இவங்க செய்யலாம். என்ஜிஓ ஆர்கனைசேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுல அந்த மாதிரி இது இவங்க செய்யலாம். உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த மாதிரி இதில் இவங்க எடுத்து செய்யச்சே வந்து இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் நல்லா இருக்குன்றது எந்த சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பதினொன்று பார்த்தா அதுவும் வந்து புதனோட வீடு. ஸோ புதன் அப்படின்றப்போ இதுவும் வந்து தாய் மாமனும் குறிக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ மூத்த சகோதரர்கள் தாய் மாமன் உறவுலையும் ஒரு சில நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் அவர்களாலேயும் ஒரு சில கெடுதலும் நினைக்கும். ஸோ பேலன்ஸ்டு தான் இந்த பதினோராம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பன்னெண்டு அப்படி சுக்கிரனே வருவார். ஏழாம் இடம் அப்படியும் அதே தான் பன்னெண்டாம் தான் வருது. ஸோ அதனால் இவர்கள் அமையும் கலத்துறதுனால இவர்களுக்கு நன்மையும் இருக்கும். அதே சமயம் ஒரு சில சங்கடங்களும் இவர்கள் சந்திக்க நேரிடும் வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசிக்கான கல பலன்கள் என்ன நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இத்தோட இந்த பதிவு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.